எல்லாம் வல்ல சிவபெரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகம் முற்றுதல் செய்யக்கூடிய அன்பவர்களுக்கும் ஏனைய வகையிலே திருவாசகத்தை சொல்லிய பாடல்களோட பொருள்களை எல்லாம் உணர்ந்து ஓத வேண்டும் என்று விழையக்கூடிய அன்பர்களுக்கும் உதவி செய்யும் முகத்தான் ஒவ்வொரு பாடலாக தனித்தனியே பொருள் உரைத்து பதிவு செய்து வருகிறேன். அந்த வகையிலே 13வது தலைப்பான திருப்பூவல்லியிலே இரண்டாவது பாடலுக்கான பொருளை இந்த பகுதியிலே பார்ப்போம். பாடல்: எந்தை எந்தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ என்பது பாடல். பூவல்லி என்றால் மகளிர் அங்கே தோட்டத்திலே போய் பூவை பாடிக்கொண்டே பறிப்பது போல இருக்குது. இது என்னென்னா மாயாகாரியத்திலிருந்து தன்னுடைய உயிரறிவை விலக்கி கொள்ளுதல், இறைவனுடைய திருவடியிலே பதித்தல் என்று அதற்கு பொருளாக அதை வந்து சொல்லியிருக்கிறார்கள். மாயா விஷயம் நீங்குதல். இங்கே இறைவனுடைய அன்புக்கே அருளுக்கே ஆட்பட்டு இறைவனால் ஈர்த்து கொள்ளப்பட்ட பிறகு அந்த இறை இன்பத்தை துய்த்துவதற்கு அனைத்து உலகமே வந்து ஒரு துரும்புக்கு சமமான இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு அந்த அப்படிப்பட்ட ஒரு இன்பத்தை அனுபவித்ததால் எல்லாவற்றையும் விட்டு விட்டார் என்பதுதான் இங்கே வந்து பொருள். இந்த பெண், இந்த பாடக்கூடிய பெண் மணிவாசகரே அந்த பெண்ணாக தன்னை உருவகித்து தான் அனுபவித்த அனுபவங்களை எல்லாம் இங்கே அப்படி சொல்லுகிறார். அப்படிதான் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. என் தாய் எந்தை என் தாய் சுற்றம் மற்றும் எல்லாம், மற்ற என் சுற்றம் எல்லாம், அப்புறம் வந்து தாய் வழி சுற்றம், தந்தை வழி சுற்றம், அப்புறம் உறவுக்கு உறவு என்று இப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா? அப்புறம் நட்பு எல்லாம் என்றால் நட்பு, உலகியல் பொருள்கள் மீதில் உள்ள மயக்கங்கள், அவைகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். எந்தாய் எந்தை சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்து, அதில் வந்து நான் வந்து பின்னி பிணைத்து வைத்தார்ல, இறைவன் தானே பிணைத்தார் இந்த பாசக்கட்டுகள்லாம் போட்டு. சொந்தமெனும் உறவு முறை நூலினாலே அருள் சோதியான இறைவன் செய்த பின்னல் வேலை என்று ஒரு பாடல், பழம்பாடல் இது. அதுபோல் அந்த பின்னல் வேலை செய்து எந்த இடத்திலே நான் வந்து இந்த உயிரை பிறக்க வேண்டுமோ அந்த இடத்திலே வந்து அந்த தாய் தந்தை உற்றார் உறவினர்கள் சகோதரர்கள் அந்த அவர்கள் வினைக்கு தக்கவாறு இந்த உயிரை மேலும் ஏற்றம் தர வேண்டும் என்று அங்கே கொண்டு பொருத்தி படைக்கிறார் அல்லவா? அப்படிப்பட்ட எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் அந்த தாய் அறிவிலையும் தந்தை உயிரறிவிலையும் ஏனைய உறவுகள் உயிரறிவிலையும் மேலோங்கி ஒவ்வொரு உயிரையும் வளர்த்து எடுக்கக்கூடிய பெருமானுடைய லீலை அல்லவா? அதனால் இவையெல்லாம் என்னென்னா பந்தப்படுத்தி என்னை இங்கே வந்து கொண்டு வந்து விட்டிருக்கிறார். இனிமேல் நீ வந்து பக்குவம் அடைந்து விட்டாய், உனக்கு இந்த பந்தம் தேவையில்லை. இந்த பந்தப்படுத்தினால்தான் இந்த உலகத்தை உயிர்களை பக்குவப்படுத்த முடியும். இந்த உயிரானது இந்த பந்தங்களிலெல்லாம் நீங்கி எல்லாவற்றையும் வெறுத்து இறைவனை நோக்கி பயணிக்க பக்குவப்பட்டு விட்டது. அந்த சூழலில் வந்து அவராக ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பிரான். இறைவன் ஈர்த்து ஆட்கொள்ளவில்லை என்றால் நம்மால் அங்கே அவரிடம் போகவே முடியாது என்ப ஒரு உண்மையும் இங்கே நான் இங்கே பதிவு செய்கிறேன். அப்படி வந்து என்னன்னா எல்லாத்தையும் அறுத்து இந்த உள்ளத்தில் அந்த ஆசைகள் இச்சைகள் எல்லாம் முற்றிலுமாக போக செய்து அடித்து அடித்து அக்காரம் தீட்டி என்னை பக்குவப்படுத்தி அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டி பிரான் என்று சொல்லுகிறார். இங்கே திருப்பெருந்துறை பாண்டி நாட்டு எல்லையில் தானே இருக்கிறது. அந்த பாண்டி பிரானாக சொக்கநாத பெருமானையே சொல்வதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த இடைமருதில், இடைமருது என்பது இங்கே திருவிடைமருதூர் என்று குறிக்கும் நடுநாயகமாக உள்ள ஒரு பெரிய தலம். இதுவரை அடியார்கள் யாராவது பார்க்காமல் இருந்தால் கண்டிப்பாக அங்கே தரிசனம் செய்துவிட வேண்டும். திரு ஆவடுதுறையும் பக்கத்திலேயே இருக்கிறது. அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாம என்று சொல்லி பாடுகிறார். அந்த இடைமருது என்றால் மருது என்பது ஒரு மருத மரம் தான் அங்கே தலைவரிச்சயமா. இப்போ ஆனந்த தேனிருந்த பொந்து என்றால் இந்த மருத மரத்தையும் குறித்து பொந்தையும் குறித்திருக்கிறது ஒரு சிறப்பு இந்த இடத்துல. அப்படிப்பட்ட அந்த கருவறையில் இருக்கிறார் அல்லவா, எப்படி மரத்திலே பொந்திலே தேன் வந்து சுவைமிக்க தேன் இருக்குமோ அப்படி வந்து கருவறையிலே பெருமான் அங்கே வீற்றிருக்கிறார் இல்லையா, அது வந்து ஆனந்தத்தையே கொடுக்கக்கூடியவர் எப்பொழுதுமே. அதை தவிர எதுவுமே கொடுக்க மாட்டார். தேன் வந்து தித்திக்க தானே செய்யும், மருந்து பொருள் தானே, எல்லா நன்மைகளும் அதில் இருக்கு இல்லையா. அந்த இடைமருதில் அதை சுற்றார், அந்த என்று சுட்டுகிறார். ஆனந்த தேன் இருந்த பொந்தை பரவி, அந்த பொந்து போல் அங்கே வந்து கருவறையிலே வீற்றிருந்து உலகையெல்லாம் ஆள்கிறாரே பெருமான், அருள்கிறாரே. அந்த பெருமானுடைய பெருமைகளையெல்லாம் போற்றி பரவி நாம் பூ கொய்வோம் என்று. அதுபோல் நானும் எல்லாரோடும் சொல்லுவேன், இந்த நமச்சிவாய மந்திரம் சொல்வது நமக்கு வந்து மறந்து மறந்து போய்விடும். நீங்கள் ஒரு மலரையாவது எடுத்து அவ்வப்போது நீங்கள் வந்து எடுக்கும் பொழுதே மனசுக்குள்ளே வந்து சிவாய நம அல்லது நமசிவாய என்ற மந்திரத்தை சொல்லி வந்து பழகுங்கள் என்று சொல்லி. அதுபோல் நிலையாமை பற்றி ஆச்சாரியர்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். பதியும் சுற்றமும் பெற்ற மக்களும் பெண்டிரும் நெதியில் இம்மனை வாழும் வாழ்க்கையும் இம்மனை வாழும் வாழ்க்கையும் நினைப்பொழி மட நெஞ்சமே என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் திருப்புறம்பயம் திருத்தலத்திற்கு போகும்போது, பதின்னா நாம் வந்து வாழ்ந்த ஊர், சுற்றம்னா தாய் வழி சுற்றம் தந்தை வழி சுற்றம், பெற்ற மக்கள் நாம் பெற்ற மக்கள், அப்புறம் சகோதர சகோதரிகள் எல்லாம் வச்சுங்க, பெண்டிரும் மனைவி மக்கள் இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, பெண் வழி சொந்தங்கள், பெண்டிரும் நிதியில் இந்த நிறைய செல்வங்களோடு கூடிய இந்த மனையில் வாழ வாழ்க்கையும் நினைப்பொழி மட நெஞ்சம் எதுவுமே நிலையல்ல என்று சொல்லி அங்கே வந்து பாடுவார். அதையும் இங்கே நினைவு கூர்ந்து அற்புதமான ஒரு பாடல். இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.